வணக்கம். மாலத்தீவு இருபத்தெட்டு தீவுகளை இந்தியாவுக்கு கொடுத்துள்ளது என்ற செய்தியை இப்போது பரவலாக பார்க்க முடிகிறது. இது சீனாவின் மீது இந்தியா ஒரு பெரிய ராஜதந்திர வெற்றியை பெற்றுள்ளது என்ற எண்ணத்தை ஏற்படுத்துவது இயல்புதான். இந்தியாவின் நிகழ்கால சாணக்கியர் டாக்டர் ஜெய்சங்கர் மாலத்தீவுகளுக்கு பயணம் செய்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனேயே மாலத்தீவுடனான உறவு மேம்படும் என்று அனைவராலும் கூறப்பட்டது. அது மிகுந்த எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. எனவே அவரது பயணத்தின் போது ஏற்பட்டுள்ள இந்த உடன்படிக்கை மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதில் மாற்று கருத்தில்லை. மாலத்தீவு இருபத்தி எட்டு தீவுகளை இந்தியாவிற்கு கொடுத்துள்ளது என்பது இந்தியாவை ஓரம் கட்டி மாலத்தீவில் ஆட்டம் காட்ட நினைத்த சீனாவிற்கு எதிரான நகர்வில் இந்தியாவின் முக்கிய வெற்றியாக பார்க்கப்படுவது இயல்பான விஷயம்தான். உண்மையில் மாலத்தீவு இருபத்தி எட்டு தீவுகளை இந்தியாவிற்கு கொடுத்துள்ளதா? இந்த செய்தி ஓரளவு சரியானதுதான், ஆனால் முழுவதும் சரியல்ல என்று சொல்ல வேண்டும். காரணம், இந்த இருபத்தெட்டு தீவுகளையும் இந்தியா முழுமையாக கையகப்படுத்தவில்லை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக மாலத்தீவு மக்களுக்கு நன்மை பயக்கும் முக்கியமான திட்டங்களை இந்த இருபத்தெட்டு தீவுகளில் இந்தியா செயல்படுத்தும். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் மாலத்தீவுக்கு பயணம் செய்திருந்ததை நாம் அறிவோம். இதற்கிடையில் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான தற்போதைய உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளதையும் நாம் அறிவோம். மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சுவின் ட்வீட் ஒன்றை பார்க்க நேர்ந்தது. அதில் அவர் இந்திய வெளியுறவு அமைச்சரை சந்தித்ததை குறிப்பிட்டுள்ளார். மாலத்தீவின் இருபத்தி எட்டு தீவுகளுக்கான குடிநீர் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு திட்டங்களை இந்தியாவிற்கு கொடுத்துள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மாலத்தீவுகள் சுமார் ஐந்து லட்சம் மக்கள் தொகையை கொண்ட ஒரு தீவு கூட்டமாகும். அதே நேரம் அந்நாட்டின் மக்கள் தொகை ஆண்டுதோறும் வளர்ந்து வருகிறது. எனவே அதற்கேற்ப சுத்தமான குடிநீர், கழிவுநீர் அமைப்புகள் போன்ற அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த வேண்டியது மிக அவசியமாகும். அதனால் இப்போது மக்கள் தொகை குறைவாக உள்ள தீவுகளில் இந்த திட்டங்களை செயல்படுத்த விரும்புகிறது மாலத்தீவு. குறிப்பிடத்தக்க இந்த திட்டம் மாலத்தீவில் இந்தியாவால் நிதியளிக்கப்பட்ட மிகப்பெரிய சுகாதார திட்டம் என்று கூறப்படுகிறது. இதன் மொத்த செலவான ரூபாய் தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று கோடிகள் முழுக்க முழுக்க இந்தியாவின் நிதி உதவியாகும். டாக்டர் ஜெய்சங்கரின் பயணத்திற்கு பிறகு முகமது மொய்சு இந்தியாவை மாலத்தீவின் நெருங்கிய நட்பு நாடு என்று பலமுறை பாராட்டியுள்ளார். முன்பு இந்தியா அவுட் பிரச்சாரத்தை நடத்தியிருந்த அதே முகமது மொய்சு இப்போது இந்தியா அளித்த ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இந்த உதவி மாலத்தீவின் சுற்றுலா மற்றும் உட்கட்டமைப்பை மேம்படுத்த உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்தியா சமீபத்தில் மாலத்தீவுகளுக்கு யூபிஐ டிஜிட்டல் கட்டண சேவைகளை விரிவுபடுத்தியுள்ளது. அது இந்திய சுற்றுலா பயணிகள் மாலத்தீவுக்கு செல்லும் போது பணம் செலுத்துவதை எளிதாக்குவதோடு மாலத்தீவு சுற்றுலாவுக்கும் பயனளிக்கும். தற்போது இந்தியா இந்த உதவிக்கு ஈடாக எதையும் பெறவில்லை. மாலத்தீவில் இந்திய ராணுவ வீரர்கள் நிறுத்தப்பட்டதாகவோ பெரிய ராணுவ திட்டங்கள் குறித்தோ எந்த செய்தியும் இல்லை. இருப்பினும் திரைமறைவில் பேச்சுக்கள் நடக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இந்தியாவை பற்றிய மாலத்தீவுகளின் பார்வையில் நேர்மறை மாற்றம் ஏற்பட்டதே இந்தியா பெற்ற முக்கிய நன்மை என்றும் பார்க்கப்படுகிறது.
மாலத்தீவுகள் இப்போது இந்தியாவை நெருங்கிய நட்பு நாடாக அங்கீகரித்துள்ளது. அது பிராந்தியத்தில் இந்தியா ஒரு மிக முக்கியமான செல்வாக்குமிக்க சக்தி என்ற ஒரு செய்தியை பங்களாதேசுக்கும் கொடுப்பதாக பார்க்கப்படுகிறது. மாலத்தீவுகள் ஏற்கனவே கடன்கள் நிறைய பெற்றுள்ள நிலையில் சீனாவிடமிருந்து அதிக கடன்களை வாங்க வேண்டாம் என I M F எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவின் உதவி அவர்களின் நிலைமையை நிர்வகிக்க உதவுகிறது. ஆனால் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே உள்ளது. சீனாவை நம்பினால் நிலைமை என்னவாகும் என்பதை முகமது மொய்சு புரிந்து கொண்டு விட்டாரோ என்னவோ, இப்போது இந்தியா மிக நெருங்கிய நட்பு நாடு என்று கூறுகிறார். இந்தியாவின் உதவிக்கு நன்றி தெரிவிக்கிறார். இந்தியா வெளியேற வேண்டும் என்று கூறிய அதே முகமது மொய்சு இப்போது இந்தியா உள்ளே வந்து இருபத்தெட்டு தீவுகளில் முக்கிய திட்டங்களை நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் ஆதரவு இலங்கையை போன்ற ஒரு நெருக்கடியை தவிர்க்க மாலத்தீவுகளுக்கு உதவக்கூடும் என்பதை புரிந்து கொண்டுள்ளார் முகமது மொய்சு. சிக்கல் காலங்களில் இந்தியா தான் நம்பகமான பங்காளியாக இருக்கும் என்பது இப்போதுதான் அவருக்கு புரிந்துள்ளது. என்னவானாலும் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவுகள் மேம்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே நல்ல செய்திகளை நாம் எதிர்பார்க்கலாம்.